ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் எங்கள் வீட்டில் என்ன பண்ண போகிறேன்னா ரவை பணியாரம் பண்ண போகிறேன். எங்கள் பேரக்குட்டிக்கு சாப்பிட்றதுக்கு டிஷ்ஷு வேணும், அதனால் ரவை பணியாரம் செய்ய போகிறேன். இப்போது அதுக்கு என்ன பண்ணணும்னா, இந்த கப்புக்கு ஒரு கப்பு ரவை போட்டிருக்கேன் நான். அப்புறம் இதில் ஒரு அரை கப்பு, இந்த கப்புக்கு ஒரு கப்பு கோதுமை மாவு. இன்றைக்கி நாங்கள் கோதுமை மாவில் பண்ண போகிறோம், சரியா? இப்போது ரெண்டையும் தண்ணி ஊற்றி ஊற வச்சிடணும் நம்ம கொஞ்ச நேரம். ரவை வந்து ஒரு கால் மணி நேரம் ஊறணும். இப்படி இந்த பதத்துக்கு நம்ம வச்சுக்கணும். வச்சுட்டு இதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் கழித்து என்ன பண்ணலாம் சொல்கிறேன். இப்போ நம்ம பத்து நிமிஷம் ஆயிட்டு ஊறி. இப்போ நம்ம என்ன செய்கிறோம், ரெண்டு வாழைப்பழம் அடித்து வச்சுருக்கேன், ஏலக்காய் வாழைப்பழம். இந்த ரெண்டையும் இதில் போட்டு நல்லா பிசைஞ்சு விடணும். இப்போ பத்து நிமிஷம் நம்ம ஊற வச்சுட்டோம். இனிமேல் சீனி போடலாம். இப்போ நான் என்றைக்குமே கொஞ்சம் கம்மியாக தான் இனிப்பு சேர்ப்பேன். அதனால் இந்த நான் ஒரு கப்பு ரவை, அரை கப்பு மைதா, இல்லைன்னா கோதுமை எது வேணாலும் நம்ம போட்டுக்கலாம். அரை கப்பு மைதா, ஒரு பவுல் ரவை, அதுக்கு ஒரு முக்கால் கப்பு சீனி போடுறேன் நான். ஒரு கப்பு போட்டால் நல்லா தான் இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நான் வந்து கம்மியாக போடுறதுனால முக்கால் கப்பு போடுறேன். எங்கள் வீட்டில் யாருக்கும் இனிப்பு ரொம்ப பிடிக்காது, அதனால் ம் போட்டாச்சு. இன்னும் நல்லா பிசைஞ்சிட்டு பத்து நிமிஷம் பழையபடியும் வைக்கணும். நம்ம சீனி நல்லா கரையணும்ல நம்மளுக்கு. சீனியை மிக்சியில் அடிச்சும் போடலாம். நான் வந்து இப்படியே போட்டுருவேன், போட்டு ஊற வச்சுருவேன். இப்போ நம்ம வந்து ஒரு சிட்டிகை சோடா மாவு போடணும், கொஞ்சமாக. சோடா இப்போ நல்லா பிசைஞ்சிட்டு இப்போ நம்மளுக்கு இந்த பதம் வருது. இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் நல்லா இலகி அப்படி ஒரு தோசை மாவு பதத்தில் வந்து நிற்கும். அப்புறம் நம்ம எண்ணெயில் போட்டு போட்டு எடுத்துட வேண்டியதுதான். சூப்பராக இருக்கும். ஊற வச்சுட்டோமா, ஊற வச்சோடனே இனிமே எடுத்து ஆல்ரெடி எண்ணெய் காஞ்சிட்டு ஊற்றி இப்போ நம்ம என்ன செய்கிறோம், ஒன்று ஒன்றா போட்டு எடுக்கிறோம். எப்படி போடணும்னு சொல்கிற பாருங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்துக்கிட்டு ஊற்றுங்க. அது எலும்புன பிறகு அடுத்த அடுத்தது ஊற்றணும். இப்போ நம்ம ஒன்று ஊற்றிட்டோம் இல்லையா, இது எலு தன்னாலே எலும்பிடும். அடுத்து ஊற்றணும். அது எலும்புறதுக்குள்ளே ஊற்றுனோம்னா ஒன்றுக்கு ஒன்று ஒட்டிக்கிட்டே இருக்கும். அதனால அது நம்ம ஊற்றுனோடனே தன்னாலே மேலே எலும்பி வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம ஒன்று ஒன்றா ஊற்றிக்கலாம்.
அப்புறம் முக்கியமாங்க ஸ்டவ்வில் ரொம்ப லைட்டாக தான், மிதமான தீயில தான் இது வந்து பொரியணும். இல்லாட்டினா நம்மளுக்கு உள்ளே வேகவே செய்யாது. அப்படி இந்த மாதிரி போட்டு போட்டு எடுக்கணும், அவ்வளோதான். இது வந்து எங்கள் பேரக்குட்டிக்காக நான் சுட்டுக்கிட்டு இருக்கேன். அவருக்கு ஏதாவது திங்கிறதுக்கு கொடுக்கணும். அது என்ன கொடுக்கணும், என் பணியாரம் வடை இந்த மாதிரின்னு அவர் நல்லா சாப்பிடுவார். எங்கள் மூத்த பேரை சுத்தமாக ஆப்போசிட்டு, சுத்தமாக வடையை கண்டாலே அலர்ஜி அவனுக்கு. எங்கள் சின்ன பேரன் அவனுக்கு இந்த பணியாரம் வடை இந்த மாதிரி சுட்டு கொடுத்தா ரொம்ப சந்தோஷமாக சாப்பிடுவான். அவனுக்கு ஒரு வயசு தான் ஆகுது, ஒன்னே கால் வயசு தான் ஆகுது. அதுக்கடுத்து ஒரு குட்டி பேத்தி ஒன்று இருக்குது. அடுத்த வருஷம் அவங்களுக்கு சுட்டு கொடுக்க வேண்டியது தான். முக்கியமாக பாருங்கள், தீ வந்து ரொம்ப மிதமான தீயாக தான் இருக்கணும். அதுதான் நம்ம இந்த பணியாரம் செய்கிறதுக்கு ரொம்ப முக்கியம். அப்புறம் நான் வந்து கோதுமை ஆட் பண்ணிக்கேன். நீங்கள் கோதுமைனாலும் போடலாம், மைதா போடலாம். நான் குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்கணுங்கிறதுனால கோதுமை போட்டிருக்கேன் ஃபுல்லாக. ஆ இப்போ நம்மளுக்கு நல்லா பொன்னிறம் ஆயிட்டா, பொன்னிறம் ஆன பிறகு எடுத்துட வேண்டியதுதான் பணியாரம். இது நல்லா சூப்பராக வந்திருக்குங்க. இப்போ நம்ம கால் கிலோ ரவை போட்டாலே நம்மளுக்கு நிறைய கிடைக்கும். ஒரு முப்பது நாற்பது பீஸாவது கிடைக்கும் பணியாரம். சூப்பராக சூப்பராக சுட்டாச்சா? பிச்சு பார்த்தீங்கன்னா அப்படியே சாஃப்டாக இருக்கும். இது நீங்கள் சீனி வேணாலும் போட்டுக்கலாம், வெல்லம் வேணாலும் போட்டுக்கலாம், நம்ம இஷ்டம்தான். இது சூப்பராக சாஃப்டாக இருக்கும் பணியாரம். பாய்.